தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருடத்துடைய முதல் நாள் இன்றைக்கி. வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றும் பெருசாக சொல்ல போகிறதில்ல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் பிறந்துருச்சு. வடகிழக்கு பருவமழை காலகட்டம் நேற்றோட முடிவுக்கு வந்தது. அதாவது நம்ம அக்டோபர் முதல் நம்மளுடைய டிசம்பர் இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடகிழக்கு பருவமழைன்னு சொல்லுவோம். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடந்த ஒரு நாலு வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் வரைக்கும் மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த வருஷமும் ஜனவரி மாதம் மழை பெய்யுமாங்கிற ஒரு கேள்வி தமிழக மக்களுடைய ஒரு பெரிய ஒரு குழப்பமாக இருக்குது. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் ஒரு வீடியோ பதிவாக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு இருக்க போகுது. இந்த ஒரு வீடியோ பதிவில் ஜனவரி மாதம் எப்படி இருக்கலாம், மழை இருக்குமா, மழை எந்த அளவுக்கு இருக்கும், எப்படி இருக்க போகுதுங்கிற ஒரு தகவலை தான் நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். முதல் கட்டமாக நம்மளுடைய இலங்கைக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலுவான மழை மேகங்கள் இருக்குது. அதாவது காற்று முறிவுகள், இந்த இன்டர் டிராபிக்கல் கான்வர்ஜென்ஸ் ஜோன் சொல்லுவாங்க. அதாவது இந்த நார்த்துலேருந்து வரக்கூடிய காற்றும் தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் ஒரு இடத்துல ஒன்று சேரும். இந்த காற்று முறிவு காரணமாக ஒரு வலுவான மழை மேகங்கள் உருவாகும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்டர் டிராபிக்கல் கான்வர்ஜென்ஸ் ஜோன் சொல்லுவோம். அந்த ஒரு நிகழ்வு நம்மளுடைய இலங்கைக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நீடித்துட்ருக்கு. இதன் காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நிகழ்வு மேலே இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஓரளவுக்கு மழை கிடைச்சிது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கீழே இறங்குறதுனால வடகிழக்கு பருவமழை முடிஞ்ச மாதிரி ஒரு வடகிழக்குலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு வறண்ட காற்று காணப்பட்டு வருகிறது. இந்த வறண்ட காற்று காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் குளிர் அதிகமாக காணப்பட்டு வருகிறது. பகல் நேரங்களில் வெப்பமும் சற்று குறைந்த அளவில் இருக்குது. ஓரளவுக்கு வெப்பம் இருக்குது பகல் நேரங்களில். இந்த நேரத்தில் கடந்த ஒரு 4 வருஷத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது ஜனவரி மாதம் மழை வந்திருக்கு. இந்த வருஷமும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பீரியட் ஆஃப் டைம் நம்ம வந்து எந்த காலகட்டத்தில் மழை எதிர்பார்க்கலாம்னு எதிர்பார்க்கும் போது ஒரு 8ஆம் தேதிக்கு மேலே, ஜனவரி 8ஆம் தேதிக்கு மேலே இந்த 14ஆம் தேதிக்குள்ளே ஒரு 2 நாட்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா பரவலாக மழை பெய்யலாம். இது எதனாலன்னு வந்து பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் நம்ம முன்னாடியே செயற்கைக்கோள் படத்தில் காமிச்ச மாதிரி நம்ம பூமி தீரக பகுதியில் குறிப்பாக இலங்கைக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் அதிகமாக காணப்பட்டு வரும். இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கத்திய இடையூறு வரதுனால அந்த பூமி ரேகை பகுதியில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் தொடர்ந்து நம்மளுடைய வடகிழக்கு திசையை நோக்கி, வடக்கு பகுதியை நோக்கி, வடக்கு வடமேற்கு பகுதியை நோக்கி நகரக்கூடும். அதனால் இந்த ஒரு காலகட்டங்களில் அந்த ஈரப்பதமும் வறண்ட காற்றும் ஒன்று சேர்ந்து ஒரு சில இடங்களில் ஒரு நல்ல மழையையும் பரவலாக ஒரு மிதமான மழையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகளை இந்த ஒரு நிகழ்வு கொண்டு சேர்க்கும். இப்போதைக்கு இருக்கக்கூடிய கணினி சார்ந்த கணிப்புகளை நம்ம வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த ஒரு தகவல் நமக்கு தெரிய வருகிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு காலகட்டங்களில் ஒரு நிகழ்வு உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இது எப்போது உருவாகும், எந்த காலகட்டங்களில் உருவாகும், இது எந்த திசையை நோக்கி நகருங்கிறது நம்ம இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வடகிழக்கு பருவமழை காலகட்டம் கிடையாது. அதாவது இதை தாண்டிட்டோம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே பெய்யக்கூடிய மழையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸ்லேருந்து 48 மணி நேரம் இந்த இடைப்பட்ட காலகட்டங்களிலே வானிலை மாற்றம் அடையக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு காலகட்டம் ஜனவரி மாதங்கிறது. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 24 மணி நேரம், ஒரு 36 மணி நேரம், 48 மணி நேரம் இந்த ஒரு காலகட்டங்களில் தான் நம்ம வந்து ஒரு அனலைஸ்க்கு வர முடியும். இத்தனாம் தேதி புயல் நிகழ்வு உருவாக இருக்குது, காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்குது, இது இந்த திசையை நோக்கி நகரும், இதனால் இவ்வளோ மழை கிடைக்குங்கிற ஒரு அனலைஸுக்கு நம்ம அப்போ தான் வர முடியும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து ஒரு தோராயமாக தான் சொல்ல முடியும். இந்த இடங்களுக்கு மழை இருக்கலாம், இவ்வளோ மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு, இத்தனாம் தேதி மழை இருக்கலாங்கிற ஒரு தோராயமான ஒரு கணக்கு தான் சொல்ல முடியும். இது இவ்வளோ மழை பெய்யும், இத்தனை மணிக்கு பெய்யுங்கிற அந்த ஒரு டேட்டா அனலிட்டிக்ஸ்னால் நம்மளால் வந்து முன்னாடியே சொல்ல முடியாது. இப்போ நம்ம ப்ரிசிப்டேஷன் மாடல்னு, அதாவது மழை சார்ந்த வானிலை படிவங்களை எடுத்து பார்க்கும்போதும் நீங்கள் வந்து பார்க்கலாம், அரபிக்கடலில் ஒரு அதிகமான மழை மேகங்கள் குவியல் இருக்கிற மாதிரியும், நம்மளுடைய இதோடைய தாக்கம் நம்மளுடைய சுமித்ரா தீவிலிருந்து அதிகமான மழை மேகங்கள் நம்மளுடைய தென்னிந்திய பகுதியை நோக்கி நகர மாதிரியும் நம்ம இந்த ஒரு கணினி சார்ந்த கணிப்புகளில் காமிச்சிருக்காங்க. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாடல்ஸும் ஒரே மாதிரி அதோடைய அவுட்புட் கொடுத்துருக்கறனால கண்டிப்பாக இந்த ஒரு ஜனவரி 8ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி இடைப்பட்ட பகுதியில் ஒரு பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் நம்மளுடைய கணிப்புகள் தென்படுகிறது. பொங்கலுக்கு கண்டிப்பாக தமிழ்நாட்டில் மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது எப்படிங்கிறத நம்ம இந்த பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு 8ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் பெய்யக்கூடிய மழை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பின்னாடி அனலைஸ் பண்ணி இன்னொரு 3 நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அவுட்புட் நமக்கு கொடுக்கப்படும். எங்கெங்கே மழை எதிர்பார்க்கலாம், எப்போது மழை எதிர்பார்க்கலாங்கிற ஒரு டீட்டெயிலான ரிப்போர்ட் நம்ம சைட்லேருந்து கூடிய சீக்கிரம் கொடுக்கப்படும். நம்ம இந்த ஒரு தகவலை இதோட முடிச்சுக்கிறோம். இது நம்ம சைடில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா 2024 வடகிழக்கு பருவமழையில் எவ்வளோ மழை பெஞ்சது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் ஆனுவல் 2024 மொத்தமாக எந்த இடங்களில் எவ்வளோ மழை பெஞ்சிருக்குங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரம் நம்ம சைட்லேருந்து கொடுக்கப்படும். அதை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சேரும். கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு வாரத்தில் அந்த ஒரு தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் என்ன டீட்டெயிலான ரிப்போர்ட்டோட நம்ம சந்திப்போம். இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். டில் 8ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பெருசாக மழை வாய்ப்புகள் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு விவசாய நண்பர்கள் இந்த ஒரு காலகட்டங்களில் பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப நல்லது. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.